அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி 8ஆம் வகுப்பில் இயல் 2இல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை பார்க்கலாம். வினை முற்று. வினை அப்படின்னாமே நமக்கு செயலை தான் குறிக்கும். முற்று அப்படின்னா செயல் முடிந்து போன ஒரு செயல். படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு. இதில் பார்த்திங்கன்னா வினை அப்படின்னா செயல் தான், எல்லாமே வினைச்சொல்லு தான். அப்படிப்பட்ட வினைச்சொல்ல செயல் முடிந்ததை இப்போ மலர்விழி எழுதினாள் என்பது வினைமுற்று. கண்ணன் பாடுகிறான் என்றால் வினைமுற்று. மாடு மேயும், இந்த மாதிரி எழுதினாள், பாடுகிறான், மேயும் இந்த சொல்ல பார்க்கும் பொழுது ஒரு சொல் முழுமை பெற்று விளங்குவது வினைமுற்று. பொருள் முற்று பெற்ற ஒரு சொல்லு தான் வினைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் முற்று வினை, அதான் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வினைமுற்று 5 பால் 3 காலம் 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். 5 பால்களிலும் 3 காலங்களிலும் 3 இடங்களிலும் காணப்படும். இது 2 வகையில் பிரிக்கலாம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு இரண்டாக பிரிக்கலாம். தெரிநிலை அப்படின்னா தெளிவாக வெளிப்படுமாறு இருப்பது. எதெல்லாம் வெளிப்படுமாறு இருப்பது? செய்யக்கூடிய செயல், செய்பவர், கருவி, நிலம், காலம், செய்பொருள். இந்த ஆறையும் வெளிப்படுத்தி வந்தால் அதுக்கு பேர் தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலைன்னா தெளிவாக தெரிந்து வருவது வினைமுற்று. உதாரணத்துக்கு செய்பவர். இப்போ உதாரணம், மாணவி கட்டுரை எழுதினாள். யார் எழுதுகிறா? மாணவி எழுதுகிறா. அதான் செய்பவர். எதால் எழுதுகிறாங்க? எழுதக்கூடிய தாள், எழுதக்கூடிய எழுதுகோள், அதான் கருவி. எந்த இடத்துல? பள்ளிக்கூடத்தில், அதான் நிலம், பள்ளிக்கூடம். எந்த காலம்? எழுதினாள் என்பது இறந்த காலம். என்ன செய்கிறாங்க? செய்யக்கூடிய பொருள் கட்டுரை. என்ன செயல்? எழுதக்கூடிய செயல். இந்த மாதிரி 6 உறுப்புகளையும் செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த 6 உறுப்புகளும் வெளிப்பட்டு இருப்பது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பால் உணர்வது குறிப்பு வினைமுற்று. எப்படி? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றை ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது வருவது. செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும்.
பொன்னன் பொருள், பொன்னை உடைய நபர். இடம் தென்னாட்டார், தெற்கு பகுதியில் இருக்கிறவங்கள தென்னாட்டார். காலம் ஆதிரையான், ஆதிரை என்பது காலத்தை குறிக்கிறது. சினை கண்ணன், கண்ணை உடையவன் கண்ணன். சினை. கரியன் குணம் பண்பு. எழுத்தன் தொழில், எழுதக்கூடிய தொழில். இந்த மாதிரி காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டி நிற்கக்கூடியது குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுக்கள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என்ற பிற வகையான முற்றுகளும் காணப்படுகிறது. ஏவல் அப்படின்னா ஏவி சொல்வது, இது செய்யி அப்படின்னு சொல்கிறது. கடைக்கு போ, பாடம் படி, இந்த மாதிரி செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வரக்கூடியது ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லலாம். எழுது அப்படின்னு ஒருமையில் வந்தால் எழுது, எழுதுமின் அப்படின்னா பன்மை. பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வியங்கோலில் வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் அப்படிங்கிற நிலைகளில் வந்தால் வியங்கோள் வினைமுற்று. இரு திணைகளையும் உயர்த்தி, உயர்திணை அஃறிணை, ஐந்து பால்களையும் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் மூன்று இடங்களிலும் தன்மை பன்மை முன்னிலை, இல்லை தன்மை முன்னிலை படர்க்கை, இந்த மாதிரி வியங்கோள் என்பது கா இய இயர் அல் இந்த மாதிரி விகுதிகள் பெற்று வந்தால் வியங்கோள். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் பொருளில் காணப்படும். இதில் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. ஏவல் வினைமுற்று வியங்கோள். ஏவல்னா என்ன? முன்னிலையில் வரும். வியங்கோள் இருதிணை ஐம்பால் மூவிடத்தில் காணப்படும். ஒருமைப்பன்மை வேறுபாடு உண்டு. வியங்கோலில் அந்த மாதிரி ஒருமைப்பன்மை வேறுபாடு கிடையாது. கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். இங்கே வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் பொருளில் வரும். விகுதி பெற்று பெறாமலும் வரும். ஆனால் இங்கே விகுதி பெற்று மட்டும்தான் வரும். இந்த மாதிரி வேறுபாடுகள் இது கூற்று காரண பகுதியில் அதிகமாக கேட்பாங்க. கண்டிப்பாக அந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயிற்சியை கொஞ்சம் பார்த்துருவோம். பயிற்சியில் பார்த்திங்கன்னா மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் வினைமுற்று எது? மேய்ந்தது. இறந்த கால வினைமுற்று எது? படித்தான். நடக்கிறான் என்பது நிகழ்காலம், உண்பான் எதிர்காலம், ஓடாது எதிர்மறை. படித்தான் என்பது இறந்த காலம். பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று. ஓடு, அதான் ஓடு, ஏவி சொல்கிறது ஓடு. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் எண்கள் உங்களுக்கு தெரியும், அதை கேட்டிருக்காங்க, தெரிஞ்சிங்க. தொடர் வகைகள் ரொம்ப முக்கியமானது. ஒரு தொடர் என்ன தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த தொடர் எப்படி மாற்றலாம் அப்படின்றதும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா செய்தினா நமக்கு தெரியும், ஒரு செய்தியை வெளிப்படு. கரிகாலன் கல்லணையை கட்டினான், இது ஒரு செய்தி. யார் கட்டினார்? இது ஒரு வினா. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இது வினா தொடர். விளைவு தொடர் அப்படின்னா ஏவல், வேண்டுதல், ஆழ்த்துதல், வைதல், இந்த மாதிரி வரக்கூடியது ஏவல். ஏவலில் இளமையில் கல் அப்படின்னு சொல்கிறோம், ஏவி சொல்கிறது. உன் திருக்குறள் நூலை தருக வேண்டுதல்ல. உழவு தொழில் வாழ்க வாழ்த்துதல். கல்லாமை ஒழிக வைதல்ல வரக்கூடியது. அதே ஒரு உணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி எப்படி? உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு, இந்த நிலைகளில் வருவது உணர்ச்சி தொடர். அடடா அப்படின்னா உவகை, ஆ அச்சம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே அவலம், ஆ மலையினுடைய உயரம் வியப்பு. இதுபோல் தொடர்கள் மாற்றி கேட்கலாம், என்ன தொடர் அப்படின்னும் கேட்கலாம். அடுத்து கீழே ஒரு பயிற்சி கொடுத்துருக்கான். முக்காலமும் உணர்ந்தவன், இது செய்தி தொடர். கடமையை செய் விளைவு தொடர். பாரதியார் பாடல்கள் இனிமை உணர்ச்சி தொடர். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய் வினா தொடர். கீழே பாருங்கள், உணர்ச்சி தொடர் மாற்றி எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காடு மிகவும் அழகானது, உணர்ச்சி தொடராக அப்படி மாற்றணும். காட்டின் அளவு தான் என்னே அப்படி மாற்றலாம். செய்தி தொடராக மாற்ற. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, அதிகாலையில் துயில் எழு விளைவு தொடர். செய்தி தொடராக முகில்கள் திரண்டால் மழை பொழியும், காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா அப்படின்னு வினா கேட்கலாம். இதுபோல் வினா தொடராக அமைக்கக்கூடியது. அடுத்தது இதில் நடக்கிறான் என்பது ஆண்பால், உண் என்றால் உண்கிறான், உறங்கு உறங்குகிறான். இதுபோல் நிகழ்காலம், காலங்கள், பலர்பால், ஒன்றன்பால் பலவின்பால் அப்படின்னு ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. கட்டங்களை நிரப்பி பாருங்கள். இதில் வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் என்ன? இது அடிக்கடி TNPSCயில் கேட்குறாங்க. சொல்ல கொடுத்தால் அதில் உள்ள வேர்ச்சொல் என்ன? ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அதை பெயரச்சமாக மாற்றுக, வினையச்சமாக மாற்றுக, வேங்கொல் வினையாக மாற்றுங்க அப்படின்னு கேட்குறாங்க. வினையாளனை பெயரை மாற்றுங்க. இப்போ நடக்கிறது, நடங்கிறது வேர்ச்சொல். போனான், போங்கிறது வேர்ச்சொல். சென்றனர், செல் என்பது வேர்ச்சொல். உறங்கினான், உறங்கு என்பது. வாழிய வாழ் என்பது. பேசினால் பேசு, வருக வா, தருகின்றனர் தா, பயின்றால் பயில், கேட்டார் கேள், இதெல்லாமே வேர்ச்சொல்.
அடுத்தது கலைச்சொல் பாருங்கள். ட்ரைப்ஸ் பழங்குடியினர், பிளான் சமவெளி, பிளைன்னா சமவெளி, வேலி பள்ளத்தாக்கு, திக்கெட் புதர், ரிட்ஜ் மலைமுகடு, லாக் வெட்டுக்கிளி, லேப்பர் சிறுத்தை, பட் மொட்டு. இதெல்லாமே பயிற்சிகள், கலைச்சொல் அறிவும். பெரும்பாலும் இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக நமக்கு TNPSCக்கு வினாக்கள் கேட்டிருக்காங்க. தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அரசு பணியாளர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ TRBக்கு நம்ம இது எலிஜிபிள் டெஸ்ட் எழுதி தான் ஆகணும். அதே போல் குரூப் 2 மெயின் எழுதுகிறவங்களுக்கு எலிஜிபிள் எழுதி தான் ஆகணும். இந்த மாதிரி எல்லா தேர்வுகளுக்கும் இப்போ தமிழ் எலிஜிபிள் அப்படிங்கிறது அவசியம் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இந்த இலக்கண பகுதிகளெலாம் அவசியம் பாருங்கள். சின்ன சின்ன பகுதி தான் எளிமையாக இருக்குது அப்படின்னு விட்டுறக்கூடாது. அதுவும் நமக்கு அவசியமாக தேவைப்படும். அடுத்தது ஒரு காணொளிகளில் உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் தேர்வு மாதிரி இலவசமாக தேர்வு லிங்க்கு அனுப்பி தேர்வு வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கேன், பார்க்கலாம். இலவசமாக காணொலியில் ஒரு வகுப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இலவசமாக கிடைக்கிறது எதுவுமே நமக்கு அதை பெருசாக நம்ம யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சேனல்ஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.